நண்பர்களே, இப்போ குருணால் பாண்டியா ஹர்திக் பாண்டியாவை கெட்ட வார்த்தையில திட்டுனானுங்கல்ல, ஹர்திக் பாண்டியாவோட ஹேட்டர்ஸ் அவங்களுக்கு பதிலடி கொடுத்துருக்காருங்க. டேய், நீங்க ஹர்திக் பாண்டியாவை கெட்ட வார்த்தையில திட்டலாம், ஹர்திக் பாண்டியாவை நாயின்னு சொல்லி திட்டலாம், ஹர்திக் பாண்டியா நீ கிரவுண்டை விட்டு வெளியே போடா அப்படின்னு திட்டலாம், ஆனா ஹர்திக் பாண்டியாவை கொல்ல முடியாது அப்படின்னு குருணால் பாண்டியா சொல்லியிருக்காருங்க. நாம நம்ம rohitsharma மேல உள்ள பாசத்தினால ரோஹித் சர்மாவோட கேப்டன்சி பதவியை hardikpandya புடுங்கிக்கிட்டான். hardikpandya எப்ப மும்பை இந்தியன்ஸ்க்கு வந்தானோ அப்பவே ரோஹித் சர்மாவோட கேப்டன்சி போயிருச்சு. ஹர் rohitsharma நம்ம மும்பை இந்தியன்ஸ்க்கு பத்து வருஷமா கேப்டனா இருந்திருக்காரு, அஞ்சு டிராஃபி வாங்கி கொடுத்திருக்காரு அப்படின்னு rohitsharma மேல உள்ள பாசத்தினால நம்ம ஹர்திக் பாண்டியாவை திட்டிட்டாங்க. தப்பு தான். ஆனா இப்போ குருணால் பாண்டியா நம்ம எல்லாத்தையுமே வச்சு செஞ்சிருக்காருங்க. அது மட்டும் இல்லைங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு உலகக்கோப்பை டி டுவெண்ட்டி அந்த மேட்ச்ல லாஸ்ட் ஓவர் hardikpandya போட்டு India வை ஜெயிக்க வச்சிருந்தாரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு champions trophy semifinal Australia versus India, அந்த மேட்ச்ல hardikpandya சிக்ஸ் ஃபோர்னு அடிக்க வச்சு நம்ம India வுக்கு சாம்பியன்ஸ் டிராபி வாங்கி கொடுத்தாரு. ஆனா நாம அதெல்லாம் புரிஞ்சுக்காம ஹர்திக் பாண்டியாவை சோப்ரின்னு திட்டணும், நாயின்னு திட்டணும், பூன்னு திட்டணும், வெளியே போடா அப்படின்னு திட்டணும். நாய் உள்ள போகும் பொழுது கூட டே hardikpandya போறான் பாரு அப்படின்னு நம்ம திட்டணும். அதெல்லாம் தப்பு தான்ட்டு நம்ம அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வேர்ல்டு கப்லயே நம்ம சாரி கேட்டுட்டோங்க ஹர்திக் பாண்டியாட்ட. அதுக்கு தாங்க இப்போ குருணால் பாண்டியா பதிலடி கொடுத்துருக்காருங்க. ஆனா குருணால் பாண்டியா இது வரைக்கும் இதை பத்தி அதிகமா வெளியே பேசினதே இல்லை. ஆனா இப்போ வாயை திறந்து பேசியிருக்காருங்க. அது மட்டும் இல்லைங்க, hardikpandya ஒரு பக்கம் டிவோர்ஸும் ஆயிருந்துச்சு, அவர் ஒய்ஃபை டிவோர்ஸ் பண்ணியிருந்தாரு. அதே சேம் டைம் மும்பை இந்தியன்ஸ்ல பாத்தீங்கன்னா அவர் ரொம்ப டவுனா இருந்தார். நாம எல்லாம் இதுதான் சாக்கு அப்படின்னு hardikpandya வாய்க்கு வந்ததெல்லாம் திட்டிட்டாங்க. அது மட்டும் இல்லைங்க, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு Ipl ல வந்து பாத்தீங்கன்னா லாஸ்ட் பிளேஸ்ல மும்பை இந்தியன்ஸ் இருந்தாங்க. அதனால நம்ம hardikpandya நீ வந்ததுல தான்டா மும்பை இந்தியன்ஸ் கடைசி பிளேஸுக்கு போயிருச்சு அப்படின்னு வாய்க்கு வந்ததெல்லாம் திட்டிட்டாங்க. ஆனா அந்த மனுஷன் அதெல்லாம் பொருட்படுத்தாம அதெல்லாம் மைண்டிலேயே வச்சுக்காம ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டி டுவெண்ட்டி கப் வாங்கி கொடுத்தாரு, ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு சாம்பியன்ஸ் டிராபி வாங்கி கொடுத்தாரு பாத்தீங்களா. அப்பவே ஹர்திக் பாண்டியோட ஹேட்டர்ஸ்க்கு மூஞ்சில செருப்படிச்ச மாதிரி இருந்துச்சுங்க. நம்ம அப்பவே மன்னிப்பு கேட்டுட்டாங்க. ஆனா இந்த இன்னைக்கு வந்து csk மும்பை சேப்பாக்கத்துல விளையாட போறாங்க. நம்ம மும்பையோட கேப்டன் யாரு? hardikpandya. நம்ம எல்லாருக்குமே நல்லாவே தெரியுங்க. ஆனா hardikpandya ரெண்டு மேட்ச்ல விளையாட முடியாது, Ipl நிர்வாகம் தடை போட்டாங்க. அதனால சூரியகுமார் யாதவ் தான் இப்போ கேப்டன்சியா போட்டிருக்காங்க. ஆனா எனக்கு என்ன டவுட்னா, ஏன் ரோஹித் சர்மாவை கேப்டன்சியா போடல? ஒரே வருஷத்துல ரெண்டு டிராஃபி வாங்கி கொடுத்தாரு, ஒன்னு வேர்ல்டு கப்பு, இன்னொன்னு சாம்பியன்ஸ் டிராஃபி. ஏன் ரோஹித் சர்மாவை கேப்டன்சி போடல? rohitsharma மறுபடியும் மறுபடியும் நீங்க அசிங்கப்படுத்திட்டே தான் இருப்பீங்களா? என்னை கேட்டா rohitsharma இந்த Ipl சீசன் முடிஞ்சதுக்கு அப்புறம் Ipl மேட்ச்கள்ல இருந்து டீசெண்டா ரிட்டையர்ட் ஆயிருது என்ன கேட்டா பெஸ்ட் ஆப்ஷன் நான் சொல்லுவேன். ஏன்னா இந்த மும்பை இந்தியன்ஸ் டீமு rohitsharma பயங்கரமா அசிங்கப்படுத்திட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் நம்ம India வை சாம்பியன்ஸ் டிராபி வேர்ல்டு கப்னு ஜெயிக்க வச்சவருங்க rohitsharma. ஆனா India டீம்ல வந்து ரோஹித் சர்மாவுக்கு பயங்கர ரெஸ்பெக்ட் இருக்கு. ஆனா இந்த பக்கம் ரோஹித் சர்மாவுக்கு ரெஸ்பெக்டே இல்லை மும்பை இந்தியன்ஸ்ல. அதனால rohitsharma ரிட்டையர்ட் ஆகிறது எனக்கு கேட்டா பெஸ்ட்னு தோணுது. இன்னைக்கு csk மும்பை இந்த மேட்ச்ல யார் ஜெயிப்பாங்க அப்படின்னு உங்களுக்கு பர்சனலாக தோணுதோ கமெண்ட்ல பண்ணுங்க, நான் பார்த்து தெரிஞ்சுக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோல நான் மீட் பண்றேன். பாய்.